Hi friends, this is Harry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் திரைப்படம் நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு திரைப்படமாக அது அமைந்தது. போன வருஷம் பெஸ்ட் மூவின்னு சொல்லலாம் தமிழ் சினிமாலே. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு படத்தை வந்து கொடுத்திருந்தாரு நெல்சன் அவர்கள். ஸோ அந்த படத்தோட செகண்ட் பார்ட் இப்போ எடுக்க போகிறாங்க. அது சம்மந்தமாக நிறைய நியூஸ் அப்டேட்லாம் நம்ம பார்த்துருந்தோம். பட் 2023ல ரிலீஸ் ஆன அந்த படத்துக்கு இப்போ 2024ல ஒரு பெரிய ஒரு ரிவார்டு கிடைச்சிருக்கதா நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு அவார்டு ஃபங்க்ஷன்லையும் அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் திரைப்படம் வந்து நிறைய அவார்டு குவிச்சுன்னு இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ அந்த வரிசையில் இப்போ அடுத்தது மீண்டும் ஜெயிலர் திரைப்படம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அவார்டு வந்து குவிச்சிருக்கு. என்ன படம், எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் திரைப்படம் எடிசன் அவார்ட்ஸில் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்துக்காக நெல்சன் அவர்கள் இப்போ வாங்கியிருக்காரு. ஸோ 3 நாளைக்கு முன்னாடி சண்டே அன்னைக்கு நடந்த இந்த ஃபங்க்ஷனில் அந்த அவார்டு அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு வந்து ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணது ஒரு பெரிய ட்ரீம் வந்து அது ட்ரூவான மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து எல்லா டேரக்டருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரஜினி சார் கூட எப்படியோ ஒரு படம் பண்ணிடணுன்றதான் அவங்களுடைய அல்டிமேட் கோலாக இருக்கும். அது ரஜினி சார் கூட நான் பண்ணது, அதுவும் என்னுடைய ஸ்டார்டிங் கெரியர்லேயே நான் அதை பண்ணது ரொம்ப வந்து ஒரு பாக்கியமாக நான் பார்க்குறேன். அதே போல் அவர் கூட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்னால் மறக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாரி அவர் சொல்லி அப்படியே அங்கேயே பூரிச்சிருந்தாரு. அந்த இடத்துல அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போ இந்த படத்தோடைய செகண்ட் பார்ட் நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாமா? ஏன்னா அதை பற்றி டாக்ஸ்லாம் இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார், ஏதாவது எங்களுக்காக சொல்ல முடியுமான்னு போது, இல்லை இப்போதைக்கு நான் என்னோட அடுத்த ப்ராஜெக்ட்டை பற்றி எதுவுமே பேச முடியாது. ஸோ அதெல்லாம் இப்போ தான் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், கதையை இப்போ தான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் இன்னும் என்ன மாதிரி கதை எழுத போறேன்றது எனக்கே வந்து இன்னும் கரெக்டாக தெரியல. பட் இப்போ தான் உட்காந்து அதுக்கான டிஸ்கஷன் போயின்னு இருக்கு. ஸோ அதை அதிகாரப்பூர்வமாக வரும்போது வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம அப்படியே கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரோட பணியில் பேசிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச சன் பிக்சர்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பாங்க, இதை பற்றி எந்த மூச்சும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் அவர் எங்கேயுமே இதை பற்றி பேச மாட்டாரு. சன் பிக்சர்ஸோட படம்ன்றதுனால கண்டிப்பாக அவங்க தான் வந்து அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு thalaivar 176 படம் இப்போ லோகேஷ் கனகராஜோட படம் இருக்கனால கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க தான் எனக்கும் தோணுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அடுத்தடுத்து வரக்கூடிய பிக் அவார்ட்ஸ்லாம் இப்போ இருக்கு. அடுத்தது பிஹைண்ட் வுட்ஸ்ல இருக்கு, அடுத்தது விஜய் அவார்ட்ஸ் இருக்கு. ஸோ அடுத்தடுத்து பெரிய பெரிய அவார்ட்ஸ்லாம் இருக்கு. அதில் எந்த அளவுக்கு ஜெயிலர் வந்து ஒரு பெரிய சாதனையை படைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அவார்டை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.